எந்த மனிதனுக்கு எந்த ஒரு சோதனை, எந்த ஒரு நிலைமை வருவதாக இருந்தாலும் அல்லாஹுடைய நாட்டம், அல்லாஹுடைய ஏற்பாடு இல்லாம நடக்கிறது இல்லை. இந்த ஏழு வானம் ஏழு பூமிகளை படைப்பதற்கு ஐம்பது வருடங்களுக்கு முன்னால அல்லாஹ் இந்த உலகத்தில எது எல்லாம் நடந்ததோ கியாமத் வரைக்கும், மரண அதாவது உலகம் அழியும் வரைக்கும் எது எல்லாம் நடக்க இருக்கிறதோ அவைகள் அனைத்தையும் எழுதி முடித்து விட்டான். பேனாக்கள் உயர்த்தப்பட்டு விட்டது, ஏடுகள் காய்ந்து விட்டது. எனவே அந்த முடிவில் எது இருக்கிறதோ அது நடந்து தீரும். இது வரைக்கும் இந்த உலகத்தில் ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு தனி நபரிலும் எது எல்லாம் நடந்ததோ அனைத்தும் அந்த ரப்புடைய, அந்த அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பிரகாரத்தான் நடந்தது. இதற்கு பின்னால் இந்த உலகம் அழியும் வரைக்கும் எது எல்லாம் நடக்குமோ அதுவும் அந்த ரப்புடைய நாட்டத்திலே உள்ளதுதான் நடக்கும். இந்த நம்பிக்கை ஒவ்வொரு முஸ்லிம் இடத்திலும் இருக்கும். இந்த நம்பிக்கையை தான் நாங்க சிறு வயதிலிருந்தே சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, ஆமன்து பில்லாஹி வ மலாயிகதிஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிரி வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா என்று ஆறாவதாக சொல்றோமே. அல்லாஹ்வுடைய ஏற்பாடை நாங்கள் நம்புகிறோம். அந்த ஏற்பாடு எப்படிப்பட்டது? கைரிஹி வ ஷர்ரிஹி, நலவு கெடுதி அனைத்தும் மினல்லாஹி தஆலா, அல்லாஹ்விலிருந்து தான் நடக்கும். எனவே ஒரு மனிதனுக்கு எதுவெல்லாம் நடக்கிறதோ அது அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பிரகாரம் தான் நடக்குது.